ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். இவங்களுக்கு யாருக்கா தெரியுதா? இவங்க தான் எனக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, நாங்கள் அதிகமாக பேசிக்கிட்டது கிடையாது. ஒரே ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தோம். என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஸோ ரம்யா சிஸ்டரை பார்க்க வந்திருக்கேன். ஃபோட்டோவில் மட்டும் பார்த்துட்டு இருக்கோமே, நேர்லையும் பார்த்துடலாம். ஸோ சிஸ்டரை பார்க்க வந்திருக்கேன்.
ஹாய்.
ஸோ இவங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுடைய ஒரு மிகப்பெரிய நானும் ஒரு ஃபேன் தான் சிஸ்டர், உண்மைதான்.
வா, சான்ஸே இல்ல.
ஆஹா, ஏங்க சொல்லப்போனால் ஒரு மூணு வருஷம் இருக்குமா சிஸ்டர்? 3 ஒரு 4 வருஷம் இருக்கும். நான் அந்த சென்னைக்கு வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்டு ஹக் பண்ணது, நீங்கள் ரொம்ப நல்லா வருவீங்க பாருங்க சிஸ்டர் அப்படிலாம் எனக்கு சொன்னவங்க. நீங்கள் எப்பயுமே நீங்கள் வந்து உங்களோட போல்ட்னஸ்லாம் விடாதீங்க அப்படிலாம் எனக்கு ரொம்ப என்னை வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க,
ஸ்ட்ராங்கா, போல்டா, மோட்டிவேஷன்.
ஆமாம் ஆமாம். ஸோ சிஸ்டர் நான் பார்க்க வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் யாரையுமே இவ்வளோ தூரம் போய் பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் சிஸ்டரை வந்து மீட் பண்ணது எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஸோ
நானும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி இவங்க வந்து இப்போ எங்கேயோ இருக்காங்க. She's at more than 7 lakh மேல யூடியூப்ல எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
எங்கே இங்கே இங்கே தான் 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 இருக்கேன்.
பட் ரொம்ப இப்போவும் சொல்றேன், எந்த ஆட்டிடியூடும் இல்லாம ரொம்ப டவுன் டு அர்த்தா இருக்காங்க. I think that is the reason for her success. அவங்க சூப்பரா வளர்றதுக்கு என்னுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் விஷஸ் எப்பவுமே இருக்கும்.
Thank you, thank you, thank you, thank you sister, thank you so much. Bye.
Thank you, bye.